நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பாகிஸ்தான் எல்லையில் பயங்கரவாதிகளுடன் நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் வீர மரணமடைந்த ராணுவ வீரர் சக்திவேலின் உடல் 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் திருத்தணி அருகே அவரது சொந்த கிராமத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. முன்னதாக அரக்கோணம் MP Jagath Ratchagan, மாவட்ட ஆட்சியர் பிரதாப், SP Vivekananda Shukla உள்ளிட்டோர் சக்திவேலின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர்.
தான் இருக்காங்க. நான் அவங்கள வந்து பார்க்க சொல்றேன், சரியா? இல்லம்மா, நீங்க ஒரு 2 நாள் கழிச்சு இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வாங்க. வந்துட்டு அது என்னங்கிறத நாங்க பண்ணி தரோம்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.